மாவட்ட நிர்வாகிகள் இல்லாமல் தவெகவின் கல்வி விருது வழங்கும் விழா சிறப்பாக நடந்திருக்காது என்றும் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் விஜய் நெகிழ்ச்சியாக பேசியுள்ளார். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு தவெக சார்பில் 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி விருது பரிசளிப்பு விழா நடைபெற்றது. முதற்கட்டமாக தமிழகத்தில் 88 தொகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கும், இரண்டாம் கட்டமாக 84 தொகுதிகளைச் சேர்ந்தவர்களுக்கும், மூன்றாம் கட்டமாக 32 தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 19 தொகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து மாமல்லபுரத்தில் நடைபெற்ற விழாவில் இறுதி கட்டமாக 39 சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு விருது மற்றும் சான்றிதழ்களை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வழங்கி கௌரவித்தார். அதன் பின்னர் மாணவ மாணவிகளுடன் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாவட்ட நிர்வாகிகள் இல்லாமல் தவெகவின் கல்வி விருது வழங்கும் விழா சிறப்பாக நடந்திருக்காது என்றும் அவர்களுக்கு பாராட்டு மற்றும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார்.